Hello friends, welcome to Banus kitchen recipes. இன்றைக்கி நம்ம கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் இனிப்பு அப்பம் செய்கிறத பார்க்க போகிறோம். இந்த இனிப்பு அப்பம் பந்து போல் சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க ரெசிபி செய்ய ஆரம்பிக்கலாம். மாவு பச்சரிசி ஒரு கப் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் கப்பில் மெஷர் பண்ணிக்கிறேன். நீங்கள் டம்ளரில் மெஷர் பண்ணிங்கன்னா எல்லா பொருட்களையும் அதிலே மெஷர் பண்ணிக்கோங்க. அரிசியை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. அதே கப்பில் அரை கப் துவரம் பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அரை கப் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் பாசிப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதை 3 வாட்டி கழுவி 2 மணி நேரம் ஊற வச்சுருங்க. இது இப்படியே இருக்கட்டும். எந்த கப்பில் அரிசி மெஷர் பண்ணுங்களோ அதே கப்பில் வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. உங்களுக்கு நாட்டு சக்கரை கரைஞ்சா போதும், அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். தண்ணி நிறைய ஊற்றுறாதீங்க. நாட்டு சக்கரை நல்லா கரைஞ்ச பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சு வடிகாட்டி வச்சுக்கோங்க. இப்போ 2 மணி நேரம் கழிச்சு அரிசி பருப்பு நல்லா ஊறிடுச்சு. மிக்சியில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் ஆட் பண்ணிக்கோங்க. 3 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டியாக அரைச்சிக்கோங்க. மாவு நைஸாக இந்த அளவுக்கு அரைக்கணும். இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க மாவை. நாட்டு சக்கரை தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு ரொம்ப தண்ணி ஆக்கிடாதீங்க. ஒரு பேனில் நல்லா எண்ணெய் சூடான பிறகு சின்ன குழிக்கரண்டியில் மாவை ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெயில் உங்களுக்கு மாவு ஊற்றும் போது நல்லா உப்பி வரும். உங்களுக்கு கொஞ்சம் கூட சோடா உப்பு கலக்கல அந்த மாவில். ஆனால் பாருங்கள் எவ்வளோ அழகாக உப்பி வருதுன்னு பந்து போல். ஒரு பக்கம் பொரிஞ்சோடனே திருப்பி போடுங்க. இது மாதிரி நீங்கள் ஒன்று ஒன்றா ஃப்ரை பண்ணிங்கன்னா நல்லா பந்த மாதிரி ஷேப்பாக வரும். 3 அப்பம் செய்கிறதுக்கு 3 குழிக்கரண்டி மாவு ஆட் பண்ணிக்கிறேன் பாருங்கள். இந்த அப்பம் ஷேப்பே இல்லாத மாதிரி இருக்கும் கொஞ்சம். நீங்கள் பேனில் ஒவ்வொரு அப்பமாக செஞ்சிங்கன்னா அழகாக ஷேப்பாக வரும் அப்பம். இப்போ ஃப்ரை பண்ண அப்பத்தை பிளேட்டில் மாற்றிக்கோங்க. கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் இனிப்பு அப்பம் ரெடி ஆயிடுச்சு. இந்த கார்த்திகை தீபத்துக்கு நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே போல் அடுத்த ரெசிபியில் உங்களை அனைவரும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.